வணக்கம் என் தமிழ் உறவுகளே. கலைகளுக்கெல்லாம் கரு மூலமாக திகழும் மாமல்லபுரத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கிருஷ்ணரின் வெண்ணெய் பந்து. ஆங்கிலத்துல பட்டர் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்குள்ள மக்களால் வான் இறைக்கல் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பெரிய பாறை நாற்பத்தி ஐந்து டிகிரி சாய்வான அமைப்புல இன்று வரை கம்பீரமாக காட்சியளிப்பது ஆச்சரியமும் அதிசயமும் கலந்த ஒரு உண்மை. மகாபலிபுரம் அல்லது மாமல்லபுரம் என்று அழைக்கப்படும் இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு நகரில் இருக்கு. சென்னைக்கு தெற்கே சுமார் அறுபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்குங்க. வங்காள விரிகுடாவின் கோரமண்டல கடற்கரையில இருக்கு. இங்க வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கணேச ரதம். கிபி ஏழாம் நூற்றாண்டுல மகேந்திரவர்ம பல்லவனால் கட்டப்பட்டு சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சிவன் கோவிலுங்க. சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருந்தாலும் கருவறையில இருப்பது விநாயகர் பெருமான் தான். இங்க விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கணேச ரதம் ஒற்றை கல்லால் கட்டப்பட்டு மேற்பகுதி மூன்று அடுக்குகளை கொண்ட கோபுரம் மாதிரி இருக்கு. இங்க இந்த மாதிரி நமக்கு வழிகாட்டியும் இருக்குங்க. ராயகோபுரம் நோக்கி தான் இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கோம். ராயகோபுரம் போகும் வழியில வராகி மண்டபத்தை நம்ம பார்க்கலாம். கோவிலுக்கு பக்கத்துல சின்ன சின்ன கடைகளும் இருக்குங்க. நமக்கு தண்ணி ஏதாவது தேவைப்பட்டாலும் இங்க நம்ம வாங்கிக்கலாம். இந்த கோவிலின் வரலாறு ஒரு முழுமை பெறாத கோவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுமையாக கட்டி முடிக்காம இருக்கும். முற்பகுதியில சிங்கங்களால் ஆன இரண்டு தூண்களும் இருக்குங்க. துவார பாலகர்கள் கொண்ட தூண்களும் இருக்கும். விஷ்ணுவின் வராக அவதாரம் கொண்ட அழகிய சிற்பங்களும் இந்த இடத்துல இருக்கு. வராகர் பூமாதேவியை கடல்ல இருந்து தூக்கிட்டு வந்த மாதிரியும் புராண கதையை விளக்கும் அழகிய சிற்பங்களும் இருக்கு. இந்த இடத்துல விஷ்ணு தனது திரு விக்கிரம வடிவத்தில் பாலியை வெல்வதை போன்ற அழகிய சிற்பங்களும் இருக்கு. லக்ஷ்மி மற்றும் துர்கையின் அழகிய சிற்பங்களும் இருக்கு. கருவறைகளும் இருக்கு. ஆனா சாமி சிலைகள் எதுவுமே இல்லாம வெற்றிடமா தான் இருக்கு.
இப்ப நம்ம ராயகோபுரத்தை நோக்கி தாங்க போய்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனல்ல மாமல்லபுரம் கடற்கரை கோவிலையும் பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க. இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல இங்குள்ள கற்குகை கோவில்களையும் மண்டபங்களையும் தான் பார்க்க போறோம். கோவிலின் கோபுரம் ரொம்பவே அழகா தெரியுது இங்க இருந்து பார்க்கும் பொழுது. இதுதாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க வந்த ராயகோபுரம். விஜயநகர பேரரசின் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டது அப்படின்னு வரலாறு சொல்லுதுங்க. கோபுரத்தின் சுவர்களில் பல தெய்வங்களின் உருவங்களும் புராண கதைகளின் கதாபாத்திரங்களும் விலங்குகளும் சிற்பங்களும் ரொம்பவே அழகா செதுக்கி இருக்காங்க. கற்களை ஒன்றின் மீது ஒன்று அடுக்கி கற்றளியாக அழகா கட்டியிருக்காங்க. இரு புறங்களிலும் கொடி மங்கைகளின் சிற்பம் ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ராய கோபுரத்தின் முழு அமைப்பும் இப்படிதான் இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாமல்லபுரத்துல அர்ஜுனன் தபசுல ஏராளமான சிற்பங்கள் பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குங்க. அதையும் நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க. ஒரு பெரிய பாறையை குடைஞ்சி அழகா குடவரை கோவிலா கட்டியிருக்காங்க. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ராமானுஜ மண்டபம். அமர்ந்த நிலையில் உள்ள சிங்க பீடத்தில் உள்ள வரிசையான தூண்கள் அதீத அழகுடன் இருக்குங்க பார்க்கறதுக்கு. குகை கோவிலுக்கு முன்பு அர்த்த மண்டபம் மாதிரி தூண்களை அழகா வரிசையா கட்டியிருக்காங்க. சிங்கத்தின் ஆக்ரோஷமான உருவத்திலுடைய அழகிய தூணும் முகப்புல இருக்கு. மூன்று அறைகளாக குடையப்பட்டு சிவபெருமானை மூல கடவுளாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது இந்த ராமானுஜ மண்டபம். சோமஸ்கந்தரின் அழகிய புடைப்புச் சிற்பம் சிதைந்த நிலைமையில இருக்கு. உருத்திரனின் புகழ்பாடும் கல்வெட்டு ஒன்றும் அழகிய பல்லவ கிரந்த எழுத்தில் இங்க பொறிக்கப்பட்டிருக்கு. மூன்று அறைகளை உடைய இந்த மண்டபம் பிரம்மா, சிவன், விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ராமானுஜ மண்டபத்தின் படிக்கட்டு மூலமா மேலே போயிட்டு அங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாறைகளை வெட்டி படிக்கட்டு மாதிரி அழகா அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்க மேல இருந்து பாக்குறதுக்கு வியூ பாயிண்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம இங்க நிறைய போட்டோஸ்லாம் கூட எடுத்துக்கலாம். பாறைகளை அழகா குடைஞ்சி குடவரையா கட்டியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு மேல கற்களை அடுக்கி மண்டபம் மாதிரி அழகா கட்டியிருக்காங்க. நம்ம பக்கத்துல போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தூண்களை அடுக்கி இரண்டு அறைகள் மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்க இருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா சுழலும் விளக்கை கொண்ட கலங்கரை விளக்கம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த கலங்கரை விளக்கம் செயல்படுத்தப்பட்டது. இந்த கலங்கரை விளக்கத்திற்கு அருகிலேயே மிக பழமை வாய்ந்த இன்னொரு கலங்கரை விளக்கமும் இருக்குங்க. அது மகேந்திர பல்லவரால் கட்டப்பட்ட கலங்கரை விளக்கம். தற்பொழுது பல்லவர்களின் நினைவு சின்னமாக விளங்குகிறது. இதனை இந்திய தொல்லியல் ஆய்வகமும் பராமரித்து வருகிறது. அங்கிருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா ஒரு குன்றின் மீது அமைந்துள்ள குடவரையை நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மகிஷாசுரவர்தினி மண்டபம். முகப்பு பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான்கு தனி தூண்களையும் இரண்டு பக்கமும் பக்க சுவர்களோடு ஒட்டிய இரண்டு அரை தூண்களும் இருக்குங்க. மகிஷாசுரவர்தினி அசுரனுடன் போரிடும் காட்சியை அழகா புடைப்பு சிற்பமா இங்க வடிச்சிருக்காங்க. நேர்த்தியாக செதுக்கப்பட்ட இந்த சிற்பம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த சிற்பமாக இருக்கு. மூன்று கருவறைகளை கொண்டு இந்த குடவரை அமைஞ்சிருக்கு. நடுவுல உள்ள கருவறை தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பின்புற சுவரில் சோமஸ்கந்தரின் புடைப்பு சிற்பம் ரொம்பவே அழகா செதுக்கப்பட்டிருக்கு. கீழே தரைப்பகுதியில லிங்கம் பொருத்துவதற்கான குழியும் இங்க இருக்குங்க. பக்க சுவரில் பாற்கடலில் பள்ளி கொள்ளும் திருமாலின் புடைப்பு சிற்பமும் ரொம்பவே அழகா நேர்த்தியா செய்திருக்காங்க. நடுவுல இருக்கிற கருவறைக்கு தெற்கு பக்கம் இருக்கிற கருவறையில் சிவபிரானுக்கும், மூன்றாவது கருவறையில எந்தவித சிற்பமும் இல்லாம இருக்கு. இந்த கருவறை திருமாலுக்கு உரியது என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். உயரமாக இருக்கிற இந்த மண்டபத்துக்குள்ள ஏறதுக்கு இரண்டு பக்கமும் படிக்கட்டுகளும் இருக்குங்க. பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், ஒரு பெரிய பாறையை குடைஞ்சி ரொம்பவே அழகா குடவரையா செதுக்கியிருக்காங்க. மகிஷாசுரவர்தினி மண்டபத்துக்கு மேல ஏறுறதுக்கு படிக்கட்டுகள் வசதியும் கொடுத்திருக்காங்க. இந்த படிக்கட்டு மூலமா ஏறி போயிட்டு நம்ம மேல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மேலையும் ஒரு அழகிய மண்டபம் இருக்கு. ஏறி செல்வதற்கு அழகா படிக்கட்டு வசதிகளுடன் கம்பியும் அமைச்சு கொடுத்திருக்காங்க. பாதுகாப்பா நம்ம ஏறி போயிட்டு பார்க்கலாம். இங்க இருந்து பாக்குறதுக்கு வியூ பாயிண்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்ணு கெட்டின தூரத்துக்கு பச்சை பசேல் என இயற்கையா இருக்கு பாக்குறதுக்கு. இங்க இருந்து மண்டபத்துக்குள்ள போகிறதுக்கும் படிக்கட்டுகள் கொடுத்திருக்காங்க.
இங்குள்ள சிற்பங்கள் ஒவ்வொன்றும் ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. கருவறை மாதிரி இருக்குங்க. ஆனா உள்ள எந்தவித சாமி சிலைகளுமே இல்லாம வெற்றிடமா தான் இருக்கு. ஏற்கனவே நம்ம சேனல்ல காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலையும் பதிவிட்டிருக்கோம். அங்க ஏராளமான சிற்பங்கள் ரொம்பவே நேர்த்தியா இருக்கும். சிவபெருமானுக்கென ஒரு அற்புதமான சிற்பம் அங்க இருக்கும். அதே போல அமைப்புல இங்கேயும் இருக்கு பாருங்க. இப்ப மேல இருக்கிற சிற்பங்கள் எல்லாமே பார்த்துட்டு நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோம். இங்கிருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா கோனேரி மண்டபம் நம்ம பார்க்கலாம். இந்த மண்டபத்திற்கு ஏன் கோனேரி மண்டபம் அப்படின்னு பெயர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஏரிக்கு முன்னால தோண்டப்பட்டதால் இந்த மண்டபத்திற்கு கோனேரி மண்டபம் என்ற பெயரும் வந்திருக்கு. இப்ப நம்ம கோனேரி பள்ளத்தொட்டியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க ஒரு பெரிய பாறை எந்தவித சப்போர்ட்டுமே இல்லாம நடுவுல ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த பெரிய பாறை பாதி வெட்டப்பட்ட நிலையிலும் இருக்கு. இந்த பாறைகள் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னா திருமூர்த்தி மண்டபத்தை நம்ம பார்க்கலாம். இரண்டு பாறைகளுக்கு நடுவுல ஒரு வழி போகுது பாத்தீங்களா? அந்த வழியாக தான் நம்ம திருமூர்த்தி மண்டபத்துக்கு போகணும். இங்குள்ள திருமூர்த்தி மண்டபம் பல்லவ வம்சத்தின் கட்டிடக்கலை திறமையை காட்டும் வகையில ரொம்பவே அழகா இருக்குங்க. ஒரு பெரிய பாறையை கொடைஞ்சி ரொம்பவே அழகா குடவரைய கட்டியிருக்காங்க. ஒற்றைக்கல் பாறையில் செதுக்கப்பட்ட சிற்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். மூன்று தனித்தனி சன்னதிகள் இருக்கு. மூன்று மும்மூர்த்திகளான பிரம்மா, சிவன், விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. வலதுபுறத்துல சிவபெருமானின் துணைவியான துர்கா தேவி எருமையின் மீது நின்றபடி இருக்காங்க. இங்க விஷ்ணு சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தியவாறு நின்ற கோலத்துல இருக்காரு. ஒவ்வொரு சன்னதிக்கும் நுழைவாயில்ல இரண்டு புறங்களிலும் துவார பாலகர்கள் சிற்பமும் இருக்கு. நடுவுல இருக்கிற கருவறையில் அழகிய லிங்கமும் இருக்கு. இங்க நம்ம லிங்கத்தை தரிசனம் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இடதுபுறம் உள்ள கருவறை. ஒவ்வொரு சன்னதியும் அழகான சிற்பங்களை கொண்ட அம்சமாக இருக்கு.
இங்கிருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னா கொடிக்கால் மண்டபம் வருங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல அந்த மண்டபத்தை தனி பதிவா பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க. இப்ப நம்ம யானை, குரங்குகள், மயில்கள் உள்ள சிற்பங்களை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இங்க பெரிய யானையின் சிற்பமும் கீழே சிறிய யானை இருப்பது போலவும் மேல மயில்களும் அருகில் குரங்கு அமர்ந்திருப்பது போல விலங்குகளின் சிற்பம் தத்ரூபமா செதுக்கியிருக்காங்க. வரலாற்று சிறப்புமிக்க இந்த மகாபலிபுரத்தில் உள்ள கற்குகை கோவில்களும் மண்டபங்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.